செக் பண்ணிக்கோங்க. ஸோ சிறுக சிறுக சொல்லணும் இல்லையா? அறிவினார் ஆவது அறிவார், அறிவினார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃதறி கல்லாதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவுடையவர்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத ப்ரிடிக்ட் பண்ண முடியும். சரியா? போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடிய நீங்க உங்க படிப்பு உங்க கண்ட்ரோல்ல இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் என்ன படிக்கிறேன் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு தெளிவு இருக்கணும். என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட கொஸ்டின் பேட்டர்ன் இருக்க போகுது, சிலபஸ் எப்படி கேட்க போறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே ஒரு பிளான் வந்து நிச்சயமா இருக்கணும். அப்படி பிளான் இருந்தால் மட்டும்தான் நம்ம தொடர்ந்து இதுலேயே மூழ்கி கிடக்கிறதுக்கு ஒரு பலன். அதை மட்டும் மறந்துடாதீங்க. எப்படி ப்ரிப்பேர் பண்ணாலும் அதை படிச்சதில் எப்படி வெளிப்படுத்த போறோங்கிற ஒரு தெளிவு எல்லா விதமான போட்டித் தேர்வாளர்களுக்கும் இருக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். ஸோ நான் என் பிள்ளைங்க எல்லார்ட்டையும் என் பிள்ளைங்க எல்லாருக்காக வேண்டிக்கிறது ரெண்டே ரெண்டு தான். நல்ல ஃபிசிக்கலாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், மென்டலாக ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை. நல்ல ஆரோக்கியம் வேணும், நல்ல மனபலம் வேணும். எண்ணிய முடிதல் வேண்டும் என்றால் திண்ணிய நெஞ்சம் வேண்டும்ங்கிற பாரதியாருடைய வரிகள் போல தைரியத்தை உங்களுக்கு கொடுத்தா போதும். நீங்க மனபலத்தோட இருந்தீங்கன்னா அந்த மலையையும் கட்டி இழுக்கலாம். ஒவ்வொரு பாடத்தையும் எப்படி படிக்கணும்? நன்றாற்றல் உண்டும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடைம்பார் வள்ளுவர். நல்லது செஞ்சா கூட அது தப்புல போய் முடிஞ்சிடும். அவரவருக்குன்னு சில பண்புகள் இருக்கு. அந்த பண்புக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க நடந்துப்பாங்க. சில பேருக்கு நம்ம நல்லது பண்ணுவோம், ஆனாலும் பாத்தீங்கன்னா அது தப்புலயே போய் முடியும். கடைசி நமக்கு மன உளைச்சல் ஆகும் இல்லையா? பாம்புக்கு பாலை ஊத்தி நல்லது பண்ணாலும் அது அதோடைய குணத்தை தான் காட்டும். அதே போலதான் சில மனிதர்களும் இருப்பாங்க. சோ இந்த குறள் அப்படியே நம்ம போட்டித் தேர்வுக்கு எடுத்துட்டு வந்தோம்னாக்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம மணிக்கணக்கா நேரம் செலவழிச்சு படிக்கிறோம். ஆனாலும் அந்த சப்ஜெக்ட்டுக்கு படிக்கிறதுக்குன்னு ஒரு சில பண்புகள் இருக்கு. அந்த அடிப்படையில தான் அந்த சப்ஜெக்ட் அப்ரோச் பண்ணணும். இப்ப கணிதம்னா வந்து நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணி தான் அப்ரோச் பண்ணணும். சயின்ஸ் அப்படின்னா ஆய்வுக்குட்படுத்தி தான் அப்ரோச் பண்ணணும். அப்படி ஒவ்வொரு பாடத்தையும் ஒவ்வொரு மெத்தட்ல படிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில ஜாகிரபி நீங்க எப்படி அப்ரோச் பண்ணணும்னா மேப் வைஸா தான் நீங்க படிக்கணும். ஸோ மேப் வைஸா நீங்க ஜாகிரபி படிச்சீங்கன்னா நிச்சயமா அதுக்காக நீங்க செலவழிச்ச நேரம் உங்களுக்கு வந்து நிச்சயமா வீண் போகாது. நல்ல அதிகபட்ச மதிப்பெண்கள் உங்களால பெற முடியும், நிச்சயமா பெற முடியும். ஸோ அதனால ஜாகிரபி படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் தயவு செஞ்சு மேப்போட கம்பேர் பண்ணி எந்த ஒரு தகவலை பார்த்தாலும் உடனே போய் செல்போன்ல போய் அடிச்சு அந்த லொகேஷன் எங்க இருக்கு, அது இந்தியா மேப்ல எங்க இருக்கு, வேர்ல்டு மேப்ல எங்க இருக்கு, தமிழ்நாட்டுல எங்க இருக்கு, இந்த மாதிரி பார்த்து படிக்கிற பழக்கத்தை நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமா ஜாகிரபில உங்களுக்கு எந்த விதமான மதிப்பெண்களும் குறையாது. போட்டித் தேர்வுகள்ல ஜாகிரபில இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. அது முக்கியமா 10th ஸ்டாண்டர்ட்ல இருந்து நிறைய கேட்கறாங்க. அதனால 10th ஸ்டாண்டர்ட்ல ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய இந்தியன் ஜாகிரபியை நல்லா தரமா படிச்சுக்கோங்க. அதுலதான் அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து ஜாகிரபில வருது. சரியா? ஓகே.